Hello friends, welcome to all my viewers. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நயகராவோட பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மார்னிங் நாங்கள் வந்து ஹோட்டல்லேருந்து கிளம்பிட்டோம். இப்போ இன்றைக்கி எங்கள் பிளான் என்னென்னா, நாங்கள் வந்து ஹெலிகாப்டர் ரைடு ஃபஸ்ட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நயகரா கிட்ட போய் மிச்ச மீதி ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கலான்னு. இப்போ ஹெலிகாப்டர் ரைடு இருக்கிற இடத்துக்கு நாங்கள் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். அது வந்து ஒரு முன்னாடி வந்து நயகரா பக்கத்துலேயே அந்த ஹெலிகாப்டர் ரைடு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து எப்படின்னா, அது வந்து பஃபலோ கிட்ட கொஞ்சம் தள்ளி ஏர்போர்ட் மாதிரி ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அதனால் இப்போ அங்கே தான் நாங்கள் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்குறோம். அங்கே போயிட்டு நாங்கள் வந்து டிக்கெட்டு இன்னும் எடுக்கலை, அங்கே போய் தான் டிக்கெட் எடுக்கலான் இருக்கிறோம். ஹெலிகாப்டர் ரைடு வந்து கொஞ்சம் காஸ்ட்லி, ஒரு ஆளுக்கே வந்து ஒன் செவன்ட்டி டாலர்ஸ் அந்த மாதிரி வந்துச்சு. அது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஹெலிகாப்டர் ரைட்ஸ் வேணால் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் அது ரொம்பவே ஒர்த்தாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஏற்கனவே கிராண்ட் கேனியானில் ஹெலிகாப்டர் ரைட் போயிருக்கோம். அதுவுமே கொஞ்சம் காஸ்ட்லி தான், டூ டுவெண்ட்டி டூ தேர்ட்டி அந்த மாதிரி வந்தது. அதனால் இந்த தடவை நாங்கள் ஹெலிகாப்டர் ரைட் போகிறதுக்கு பிளான் பண்ணல. எங்கள் அம்மா அப்பாவோடு சேர்ந்து பசங்க ரெண்டு பேரையும் மட்டும்தான் ஹெலிகாப்டர் ரைடில் அனுப்பிவிட்டோம். அவங்க நாலு பேர் தான் ஹெலிகாப்டர் ரைட் போயிட்டு வந்தாங்க. அவங்க பார்த்துட்டு வந்து சொன்னது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஹெலிகாப்டர் ரைடில் போகிறது ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. நயகராக்கு மேலே ஹெலிகாப்டரில் போகிறப்போ அதோட அந்த அந்த ஃப்ளோ அந்த ஃப்ளோவை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்ததுன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி சுற்றி உங்களை வந்து அந்த சிட்டி மேலே அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கரெக்டாக அந்த யூ ஷேப் பிளேஸ்க்கு நடுவில் கொஞ்சம் லோ லோ பண்ணி அந்த இடத்த உங்களுக்கு நல்லா காட்டுவாங்க. ஹெலிகாப்டர்லேருந்தே பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரு தடவை வேணால் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நயகராவோட பிரமிக்க வைக்கிற அந்த பாயிண்ட்டுக்கு தான் போக போகிறோம். அந்த இடத்துல வந்து அந்த நயகராவை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். அந்த இடத்துல வந்து தண்ணி தெரிகிறத விட புகை மாதிரி தான் அதிகமாக தெரியும். அந்த இடத்துல ஏதோ ரொம்ப பெரிய புகை மூட்டமாக இருக்க மாதிரி தெரியும். இந்த பக்கம் நம்ம போனோம்ல, அதுதான் அந்த மேட் ஆஃப் the mist. உள்ள வரைக்கும் அந்த யூ ஷேப்குள்ளே போன அந்த இடத்துக்கு தான் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே மேலேருந்து பார்க்கும்போது அந்த நயகரா வந்து சின்ன சின்ன ஒரு புகை மூட்டமாக இருக்கிற மாதிரி அங்கங்கே தெரியும். அதுக்கப்புறம் அங்கேருந்து நயகரா ரிவர்லேருந்து ஃபுல்லாக நம்மளை காட்டுவாங்க. அந்த நயகரா ரிவர் அங்கேருந்து ஃப்ளோ ஆகி வந்து தான் இந்த நயகரா ஃபால்ஸாக வந்து விழுது. மேலேருந்து பார்க்குறதுக்கு அந்த சுற்றி இருக்கிற பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பென்சிலை நட்டு வச்ச மாதிரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் கனடா சைடு. நம்மளை கனடா சைடு வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி வந்து சுற்றி கூட்டிகிட்டு வருவாங்க. நயகரா ரிவருங்கிறது வந்து அமெரிக்கன் சைடு தான் இருக்குது. அது வந்து ஃப்ளோ ஆகி வந்து ஃபால்ஸாக விழுந்ததுக்கப்புறம் ரெண்டு கண்ட்ரிக்குமே வந்து ஈக்குவலாக வந்து டிவைட் ஆகி போகுது.
இவ்வளோ தண்ணி விழுற அந்த அருவிக்கு இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு நம்மளுக்கு பார்க்கவே ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். இந்த இடத்துலேருந்து விழும்போது அவ்வளோ அத் அவ்வளோ தண்ணியை வந்து கொட்டுது. அப்போ அந்த தண்ணி எல்லாமே எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மிச்சிகன் அப்புறம் விஸ்கான்சின் அந்த ரெண்டு ஸ்டேட்டோட பார்டரில் இருக்கிற நிறைய லேக்ஸ்லேருந்து தான் வருது. அதாவது கிரேட் லேக்ஸ்ன்னு சொல்லப்படுற லேக் சுப்பீரியர், அப்புறம் Lake Michigan, Lake Huron, Lake Erie, அப்புறம் லேக் ஆன்டாரியோ. இதுலேருந்து தான் நம்மளுக்கு வந்து நயகரா ரிவருக்கு தண்ணி வருது. அந்த நயகரா ரிவர்லேருந்து தான் ஃபால்ஸ் வந்து ஃப்ளோ ஆகுது. இந்த இடத்துல வந்து அந்த ரிவர் ஃப்ளோ ஆகுறது ரொம்பவே வேகமாக ஃப்ளோ ஆகும்போது அது அவ்வளோ பெரிய ஃபால்ஸாக வந்து அவ்வளோ வால்யூம் ஆஃப் வாட்டரை வந்து கீழே வந்து விழ வைக்குது. இந்த லேக் சுப்பீரியர் பார்த்திங்கன்னா நாங்கள் ஏற்கனவே எங்களோட மிச்சிகன் ட்ரிப் அப்போது அந்த லேக் சுப்பீரியரில் நாங்கள் போயிருக்கோம். அது வந்து ஒரு லேக் மாதிரியே இருக்காது, ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் ஓஷன் மாதிரி இருக்கும். அது வந்து அது வந்து அந்த இடத்துல வந்து கனடாவையும் யூஎஸ்ஐயும் பிரிக்கிறது அந்த லேக் சுப்பீரியர் தான். அதில் வந்து அதுக்குள்ளே அவ்வளோ போட்லாம் வந்து சிங்க் ஆகிருக்கு. அந்தளவுக்கு அது வந்து ரொம்ப பெரிய lake, largest lake, fresh water லேக்னால் அந்த லேக் சுப்பீரியர் தான் அது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லேக் ஹியூரன் அதுக்கு பக்கத்துலேயே இருக்கும், மிச்சிகனும் பக்கத்தில். இந்த மூணுமே நாங்கள் வந்து அங்கேருந்து ட்ரைவ் பண்ணி மிச்சிகனுக்கு வரும்போதும் மூணையுமே நாங்கள் பார்த்தோம். விஸ்கான்சன்லேருந்து ட்ரைவ் பண்ணி மிச்சிகனுக்கு வரும்போது என்னோடய அந்த ட்ரிப் வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் அந்த மூணு லேக்கையுமே வந்து கவர் பண்ணியிருப்போம். லேக் ஹியூரனில் நாங்கள் வந்து பேராசைலிங் கூட பண்ணோம். அந்த மூணு லேக் வந்து இந்த ஃபுல் நயகரா ஃபால்ஸுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. அந்த மூணு லேக்லேருந்து லேக் எரியில் வந்து வாட்டர் ஃப்ளோ ஆகி அப்புறம் அது லேக் ஆன்டாரியோவில் வந்து ட்ரெயின் ஆகி கடைசியாக உங்களுக்கு வந்து அது நயகரா ரிவராக வந்து ஃப்ளோ ஆகுது. இந்த லேக் சுப்பீரியர், இந்த லேக் ஹியூரன், இந்த லேக் எரி இதுக்கெல்லாம் எப்படி தண்ணி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து அந்த ஐஸ் ஏஜ் நடந்தப்போ வந்து கடைசியாக வந்து கிளேசியர் எல்லாமே மெ மெல்ட் ஆகி இதுக்கு வந்து நிறையா வந்து தண்ணி வந்திருக்கு. அதனால தான் இந்த லேக்கில் இவ்வளோ தண்ணி இருக்குது. அந்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃப்ளோ ஆகி ஃப்ளோ ஆகி இந்த ரிவர் வழியாக ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இப்போயும் வந்து ஐஸ் ஸ்னோ விழும்போது அந்த இடத்துல ஃபுல்லாக ஸ்னோ ஆகி கடைசியில் இந்த லேக்கில் வந்து எல்லாமே வந்து மெல்ட் ஆகி தண்ணி இந்த லேக்கில் வரும். இதுதான் இந்த லேக்கில் இவ்வளோ தண்ணி இருக்கிறதுக்கான காரணம். இப்போ எங்களோட நயகரா ஹெலிகாப்டர் டூர்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்குறோன்னா வேர்ல்பூல் ஸ்டேட் பார்க் போயிட்டுருக்கோம். இந்த பார்க்கில் வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து நயகரா ரிவரில் ஃப்ளோ அந்த ஃபால்ஸ் ஃப்ளோ ஆகி அது வந்து நயகரா டேமுக்கு போயிட்டுருக்கிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேர்ல்பூல்ஸ் இருக்கும். அதாவது நிறைய சுழல் மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவாங்க. வேர்ல்பூல் ஜெட் போட் ரைட்லாம் பண்ணுவாங்க. அதை இங்கேருந்தே நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த வேர்ல்பூல் ஜெட் போட் ரைட்ஸ் வந்து நாங்களும் புக் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ஃபோர் பிஎம்க்கு தான் வந்து அது இருக்குது. அது வரைக்கும் எங்கேயாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து கொஞ்ச நேரம் இதை வந்து இந்த அழகெல்லாம் நாங்கள் ரசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்த விட்டு போகலாம் அப்படின்னு இங்கே வந்திருக்கோம். இப்போ இங்கே அதான் வந்து நாங்கள் சும்மா வாக் பண்ணி வெயிட் பண்ணிட்டுருக்கோம்.
இங்கே வந்து டூ மைல்ஸ் அந்த மாதிரி ட்ரையல் இருந்துச்சு. நாங்கள் டூ மைல்ஸ் ட்ரையலையும் கம்ப்ளீட்டாக நடக்கலை. இந்த ட்ரையலில் நடந்தீங்கன்னா சைடில் வந்து உங்களுக்கு நயகரா ஃபால்ஸ்லேருந்து அந்த தண்ணி விழுந்து போகிற அந்த பாத் ஃபுல்லாக கவர் பண்ணி அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே அந்த ட்ரையலில் நீங்கள் நடக்கலாம். பட் ஆனால் எங்களுக்கு அவ்வளோ டைம் இல்லை. அதுவும் வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுனால நாங்கள் அந்த ட்ரையல் ஃபுல்லாக நடக்கலை. சும்மா அந்த வேர்ல்பூல் ஃபார்ம் ஆகிற இடத்துக்கிட்ட நின்று நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். நிறைய ஜெட் போட்ஸ்லாம் வந்து அந்த இடத்துக்கிட்ட நின்று அதுக்கப்புறம் போனாங்க. அதெல்லாம் நாங்கள் அங்கேருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கனடா சைடு வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு. இங்கேயே வந்து மேலே கேபிள் கார்ஸ், அப்புறம் ஜிப் லைன் அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் கனடா சைடு இருந்துச்சு. அதெல்லாம் இங்கே நின்று நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் அங்கே நல்லாவே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டுருந்தோம். அப்புறம் நிறைய பேர் கீழே இறங்கி அங்கே கீழே போய் நின்று அந்த நயகரா வாட்டர் விழுற இட விழுந்து வர இடத்துக்கிட்டேயே நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து கீழே வழியாக ட்ரையல்ஸ் நடந்து போய் கீழே போயிருக்கிறாங்க. அப்படி போகணுன்னாலும் நீங்கள் போகலாம். பட் ஆனால் அது கொஞ்சம் நடக்க கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணால் அது நம்ம பண்ண முடியாது. இங்கேருந்தே நம்ம நயகராவோட அழகை ரசிச்சிட்ருக்கலாம். இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அந்த கனடா சைடுலேருந்து வர அந்த ரோப் கார்ஸ் மாதிரி அவங்க மேலேருந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இது யூஎஸ் சைடு இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் இல்லை. இவங்கெல்லாம் பாருங்கள் கீழே வரைக்கும் நடந்து போய் அங்கே போய் நின்றுட்டுருக்குறாங்க. அந்த இடத்துல தான் அந்த வேர்ல்பூல் பயங்கரமாக ஃபார்ம் ஆகுது. ஆனால் வே வேர்ல்பூல் ஜெட் போட் ரைடில் இங்கே வரைக்கும் கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. இங்கன்னா பெரிய பெரிய வேர்ல்பூலாக இருக்கும் இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம். அவங்க வந்து நம்மளுக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி சுழலில் தான் நம்மளை வந்து அந்த மாதிரி பண்ண விடுவாங்க. இவ்வளோ பெரிய சுழலில் வந்து விட மாட்டாங்க. இந்த இடத்துலேயே வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நாங்கள் மொதல் நினச்சோம் இந்த சுழலில் கொண்டு வந்து விடுவாங்க அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் இங்கே வரைக்கும் கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு ஸ்டாப் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க எல்லாரையும். அப்புறம் நாங்கள் போனப்புறம் தான் ரியலைஸ் பண்ணோம், ஓகே இங்கே வரைக்கும் வந்து ஸ்டாப் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா இதிலலாம் போனால் ரொம்பவே ரிஸ்க்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இதுக்குள்ளெல்லாம் வரமாட்டாங்க போல இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு போட் வந்துச்சு. அதுவும் அதே மாதிரி ஸ்டாப் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் ஏதாவது ஒரு போட்டில் இங்கேயே வந்து பண்ணி காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஆனால் அதுக்கப்புறம் அவங்க இங்கே வரமாட்டாங்க அப்படின்றது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓப்பன் போட்டு. நாங்கள் லாஸ்ட் டைம் போகும்போது க்ளோஸ்டு போட்டில் போனோம். இதே ஜெட் போட் ரைடு வந்து க்ளோஸ்டு போட்னால் உங்களுக்கு வந்து தண்ணி நம்ம மேலே தெறிக்காது, நம்ம நனையவே மாட்டோம். ஆனால் அந்த ஓப்பன் போட் ஜெட் போட்டில் வந்து தண்ணி நம்ம மேலெல்லாம் தெறித்து ஃபுல்லாக நனைஞ்சிருவோம் நம்ம வந்து.
பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வந்து கனடா எவ்வளோ பக்கமாக தெரியுதுன்னு சொல்லிட்டு கனடாவை இங்கேருந்தே நல்லா பார்த்து ரசிக்கலாம். இப்போ நாங்கள் இதெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ வந்து அடுத்து வெளியே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி இருந்துச்சு. என்னென்னு விசாரித்தா இந்த பஸ்ஸில் வந்து நம்ம வந்து நயாகரா ஸ்டேட் பார்க் வரைக்கும் போகலாம், இந்த பக்கம் வந்து நயாகரா ஃபோர்ட் வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பஸ்ஸுக்குன்னு ஒரு ரூட் அதிலே போட்டிருப்பாங்க. நீங்களும் வந்தீங்கன்னா இந்த ஃப்ரீ பஸ்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த ஸ்டாப்பில் வேணாலும் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி இறங்கி அந்த இடத்துல சுற்றி பார்த்துட்டு திருப்பி அதே பஸ்லேயே வந்துக்கலாம். இது லூப்பில் இந்த பஸ் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருக்குது. ஈவினிங் ஆனால் ஃபைவ் பிஎம் வரைக்கும் தான் இருக்கும் இந்த பஸ்ஸு. இந்த வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த பஸ்ஸு இந்த பஸ்ஸுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சரி இந்த பஸ்லேயும் போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் நாங்கள் நயகரா ஸ்டேட் பார்க் பக்கம் போகலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் பஸ்ஸு வந்தது வந்து நயகரா ஃபோர்ட் சைடு போகிறதுக்கு. அந்த சைடு பஸ்ஸில் ஆனால் ஏறிட்டோம். சரி நயகரா ஃபோர்ட் பக்கம் போயிட்டு நயகரா ஃபோர்ட்டை சும்மா வெளியேருந்தே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏதோ ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துடும்னு பார்த்தோம். ஆனால் நயகரா ஃபோர்ட் வர்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா இவங்க ஒவ்வொரு ஸ்டாப்லேயா நின்று எல்லோரையும் இறக்கி விட்டுட்டு பொறுமையாக தான் இந்த பஸ்ஸு போகும். இது வந்து நயகரா டேமில் வந்து எலக்ட்ரிசிட்டி வந்து எடுக்கிற இடம். இந்த பவர் பிளான்ட் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் நிறைய பேர் உள்ளே இறங்கி போய் டூர் பண்ணுறாங்க. இதுதான் நயகரா டேம். இது வந்து நயகராவில் இருக்கிற டேம் வந்து ஒரு சைடு வந்து கனடா, ஒரு சைடு யூஎஸ் டேம் இருக்குது. ரெண்டு சைடுமே வந்து டேம் இருக்குது. ரெண்டு பேருமே இதில் வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க போல் இருக்குது. அதனால தான் வந்து ரெண்டு சைடுமே பவர் பிளான்ட் டேம் எல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம இப்போ பார்க்குறது வந்து கனடா சைடோட டேம். ஏன்னா அந்த பக்கம் இருக்குது. ஒரு பிரிட்ஜை தாண்டி போனால் தான் அந்த சைடு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ஜெட் போட். இதுலேயே ஒரு ஸ்டாப் வந்து ஜெட் போட் ரைடு போகிற ஸ்டாப்பும் வந்துச்சு. நாங்கள் முதல்ல பார்த்து வச்சுக்கிட்டோம். காரை அங்கே தான் பார்க் பண்ணிட்டு வந்திருந்தோம். காரை எடுத்து தான் அதுக்கப்புறம் ஃபோர் ஓ கிளாக் இந்த ஜெட் போட் ரைடுக்கு வரலாம் அப்படின்ட்டு இருந்தோம். இப்போது ஜெட் போட் ரைடு ப்ளேஸ் முடித்து அடுத்து போகிறது வந்து நயகரா ஃபோர்ட்டு. கடைசி ஸ்டாப் அதுதான் நயகரா ஃபோர்ட் இந்த எண்டில். அந்த எண்டில் வந்து நயகரா ஸ்டேட் பார்க் தான் கடைசி ஸ்டாப். இந்த நயகரா ஃபோர்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உள்ளே வந்து யூஸ்வலாக வந்து ஃப்ரெஞ்ச் ரவ ஃப்ரெஞ்சோட அந்த அந்த வார் டைமில் வந்து ஃப்ரெஞ்ச் வந்து எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு ஆக்ட் பண்ணி காட்டுவாங்க. அதே மாதிரி வந்து எல்லோரும் ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் ஃப்ரெஞ்ச் மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் முன்னாடி வந்து ஃபோர்ட்டுக்குள்ளே தான் இது நடக்கும். இப்போ வெளியவே கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் டூ இயர்ஸ் முன்னாடி போனப்போ வந்து எல்லாமே உள்ளே ஃபோர்ட்டுக்குள்ளே, அதுக்கப்புறம் அந்த பீரங்கிலாம் வச்சு நம்மளுக்கு சுட்டு காட்டுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஃபோர்ட்டுக்கு வெளியிலேயே வந்து சின்ன சின்ன ஸ்டால் மாதிரி போட்டு அந்த ஃப்ரெஞ்ச் ட்ரெஸ் பண்ணிவிட்டு அவங்க ஃப்ரெஞ்சோட அந்த சாப்பாடு, ஃப்ரெஞ்சு எப்படி அவங்களோட அந்த ஃபுல் முறை எல்லாத்தையுமே வந்து வெளியே நடித்து காட்டுற மாதிரி வெளியே வச்சுட்டாங்க.
இதான் பார்த்தீங்கன்னா நயாகரா ஃபோர்ட். அந்த டைமில் வந்து என்னென்னா ஃப்ரெஞ்சுக்கு வந்து ஹெல்ப் பண்ணவங்க வந்து அந்த ஊரோட மக்கள் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க எல்லோரும் சேர்ந்து இந்த ஃபோர்ட்டை கட்டி அதில் வந்து யாரும் வந்து அவங்க மேலே வந்து தாக்குதல் நடத்தாமல் இருக்கிறதுக்காக இதில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வாரில் வந்து பிளட்டெல்லாம் அவங்க ட்ரெஸ்ஸில் பட்டுருச்சுன்னா அந்த துவைக்கிறதுக்குன்னு அவங்க ஒரு மெத்தடு, அந்த மெத்தடெல்லாம் நம்மளுக்கு வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுவாங்க. அவங்க எப்படி என்ன மாதிரியான சோப் யூஸ் பண்ணாங்க, எப்படி அப்படி அந்த அதாவது இங்கிலீஷ் படத்துலலாம் காட்டுவாங்கள்ல, யூரோப் அதெல்லாம் காட்டும்போது அவங்க அந்த ஒரு பெரிய பேரலில் வந்து தண்ணியை கொதிக்க வச்சு அதில் வந்து துணி துவைக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் மெத்தடெல்லாம் காட்டிகிட்டு இருப்பாங்க. முன்னாடி இதெல்லாம் உள்ளே இருந்துச்சு, இப்போ வெளியவே அதெல்லாம் வச்சுருந்தாங்க. உள்ளே வந்து என்ன இருந்ததுன்னு தெரில, ஏன்னா நாங்கள் உள்ளே போய் பார்க்கல. ஜஸ்ட் அந்த பஸ் வந்து ஒரு டென் மினிட்ஸ் அங்கே ஸ்டாப் பண்ணிச்சு, கடைசி ஸ்டாப்புங்கிறதுனால அந்த டைமில் நாங்கள் இங்கே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா ஏற்கனவே நாங்கள் இதுக்குள்ளே போயிருக்கோம். உள்ளே வந்து நிறைய ஹிஸ்ட்ரிலாம் வந்து எழுதி போட்டிருப்பாங்க. அந்த ஃப்ரெஞ்சுக்கும் அவங்களுக்கும் வார் நடக்கும்போது எப்படியெல்லாம் வந்து இருந்தது, என்னென்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான ஹிஸ்ட்ரிலாம் உள்ளே இருக்கும். நீங்கள் ஹிஸ்ட்ரி லவராக இருந்தால் இந்த ஃப்ரெஞ்ச் இந்த நயகரா ஃபோர்ட்டுக்குள்ளே போயிட்டு உள்ளே இந்த டீட்டெயில்ஸ்லாம் ரீட் பண்ணி பார்க்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் அந்த ஃப்ரெஞ்சு ட்ரெஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த ஃப்ரெஞ்சு கவுன் எல்லாம் போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் பஸ்ஸு திரும்பவும் நாங்கள் வந்து பழைய இடத்துல இப்போ இறங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதே பஸ்லேயே போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் வந்து வேர்ல்பூல் ஸ்டேட் பார்க்லேயே வந்து இறங்கிட்டு அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு மிச்ச இடத்துக்குலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்பூல் ஸ்டேட் பார்க்கு போயிட்டுருக்கோம். இப்போ அந்த டேம்லாம் நல்லா தெரியுது பார்த்தீங்களா? அந்த பிரிட்ஜ் தான் வந்து கனடாவையும் யூஎஸ்ஐயும் கனெக்ட் பண்ணுற இன்னொரு பிரிட்ஜ். இது ரெயின்போ பிரிட்ஜ் கிடையாது. இது இன்னும் நிறைய இடத்துல அந்த மாதிரி வந்து கனடாவுக்கு போகிற மாதிரியான பாத் இருக்குது. நிறைய இடத்துல இமிக்ரேஷன் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து திரும்ப வந்து காரை எடுத்துகிட்டு இப்போ பஸ்ஸை விட்டு இறங்கிட்டு காரை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து டெவில்ஸ் ஹோல் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். போகிற வழியில் பார்த்தோம் டெவில்ஸ் ஹோல்னு ஒரு இடம் இருந்துச்சு. சரி அதையும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கார் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வேர்ல்பூல் ஜெட் போட் டூருக்கு வந்து கொஞ்சம் டைம் இருக்குது. அதுக்கு முன்னாடி போயிட்டு இந்த டெவில்ஸ் ஹோலை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே தான் நடந்து போயிட்டுருக்கோம். அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த டெவில்ஸ் ஹோல் இடத்துலையும் வேர்ல்பூல் ஸ்டேட் பார்க்கோட அதே வியூ தான் கிடைக்கிது. அங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு டேம் எல்லாம் கொஞ்சம் நல்லா தெரியுது. ப்ளஸ் வந்து என்னென்னா டெவில்ஸ் ஹோலுங்கிற அந்த இடத்துல வந்து நிறையா ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் வச்ச ஒரு கீழே வந்து ஒரு ட்ரையல் மாதிரி போகுது. அது வழியாக போனீங்கன்னா அந்த ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸை முடித்து நீங்கள் கீழே போனீங்கன்னா கீழே வந்து நீங்கள் அந்த பாட்டம் வரைக்கும் போயிடலாம் போல இருக்குது.
அது ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸாக தெரில, கூட கூட இருக்கலாம். நாங்கள் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் இருக்கும்னு நினச்சோம். அந்த அந்த ட்ரையல் இந்த இதுதான் அந்த ட்ரையல். நான் அதை சும்மா வீடியோ எடுத்தேன். அந்த ட்ரையல்லாம் நடக்கணுன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப டைம் வேணும். இந்த மாதிரியான ட்ரையலுக்குள்ளே கீழே நடந்து போனீங்கன்னா, இந்த மாதிரி எல்லோரும் நடந்து போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே நடந்து போனீங்கன்னா கீழே ரீச் ஆயிடலாம். அப்படி தான் எல்லோரும் கீழே போயிருக்கிறாங்க போல இருக்குது. இப்போ நாங்கள் அந்த ட்ரையல் நடக்கலை, ஜஸ்ட் அங்கே போய் பார்த்துட்டு மட்டும் அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இப்போ நாங்கள் திரும்ப வேர்ல்பூல் ஜெட் போட் டூர் இருக்க இடத்துக்கு போயிட்டுருக்கோம். ஏன்னா அங்கே ஃபோர் ஓ கிளாக் ரீச் ஆகணுங்கிறக்காக இப்போ அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கார் பார்க் பண்ணிவிட்டு அங்கே சுற்றி ஒரு பார்க் மாதிரி இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு சில இடம்லாம் இருந்துச்சு. சரி, அதெல்லாம் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் வந்து எங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்குது, அதுக்குள்ளே வந்து அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கலாம்னு சொல்லி அங்கே சுற்றிட்டு இருந்தோம். எங்களுக்கு போட் ரைடுக்கு இன்னுமே கொஞ்சம் டைம் இருக்குது. அதனால் அதுக்குள்ளே நாங்கள் வந்து சரி இங்கே இருக்கிற இடத்தெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே சுற்றிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நிறைய பேர் வாட்டர் ஸ்கூட்டர் அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையும் அப்படியே கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே போய் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கே சிலோன்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அதுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். பார்த்திங்களா, இங்கே வந்து இந்த அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் பண்ணுற அளவுக்கு தைரியம் இல்லை, அதனால் சும்மா பார்த்துட்டு இருந்தோம். இந்த மான்யூமெண்ட் என்னென்னா ஃப்ரீடம் கிராசிங் மான்யூமெண்ட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸ்லேவரியை எண்ட் பண்ணுறதுக்காக நிறைய பேர் தப்பிச்சு கனடா போகும்போது இந்த மாதிரி போட்டில் வந்து தப்பிச்சு போகும்போது அவங்களுக்கு ஒருத்தர் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் தான் வந்து இங்கேருந்து எல்லாரையும் வந்து இந்த மாதிரி ஏற்றி அனுப்பிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்படி ஒரு அம்மா கிட்ட குழந்தைய கொடுக்கும்போது உள்ள அந்த ஃபோட்டோவை தான் இந்த மாதிரி மான்யூமெண்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த மான்யூமெண்ட்க்கு பேர் ஃப்ரீடம் கிராசிங் மான்யூமெண்ட் தான். இப்போ நாங்கள் அந்த சிலோ ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் தான் சாப்பிட போகிறோம். அந்த சிலோங்கிறது என்னென்னா, இந்த மாதிரி என்ஜின்ஸுக்கெலாம் வந்து, அதாவது ட்ரெயினோட என்ஜின்க்கெலாம் வந்து கறியெல்லாம் வந்து கோலெல்லாம் வந்து செய்கிறதுக்கு ஒரு பேரல் மாதிரி ஒரு ஷேப் இருக்குது. அந்த பேரல் ஷேப்பை தான் வந்து சிலோன்றாங்க. அந்த சிலோவோட ஷேப்லேயே இந்த ரெஸ்டாரண்ட் வந்து வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே நம்ம வந்து நயகரா ரிவரோட அந்த அழகை ரசிச்சுட்டே சாப்பிட்லாம், அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இடம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அங்கே நாங்களும் கொஞ்சம் சாப்பாடை வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் வந்து இதெல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களோட டைம் வந்து ஆனதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து எங்களோட ஜெட் போட் ரைடுக்கு உடனே கிளம்புனோம். நாங்கள் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் வேக வேகமாக வந்து இப்போ வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணணும். இங்கே சைன் பண்ணி கொடுக்கணும். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணி கொடுக்குற மாதிரியான ஃபார்மாலிட்டிஸ்லாம் இங்கே இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு சைன் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே போய் நம்மளுக்கு லைஃப் ஜாக்கெட் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கீழே இறங்கிட்டோம்.
இங்கேயே நம்மளுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம்ஸ்லாம் இருக்கும். நம்ம ரிட்டன் வந்ததுக்கப்புறம் வந்து நனைஞ்சிட்டோன்னா ஃபுல்லாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் அந்த பக்கம் இருக்கும், ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம்ஸ் அந்த பக்கம் இருக்கும். இப்போ எல்லாமே ட்ரெஸ்லாம் பண்ணி நாங்கள் ரெடியாக வந்துட்டோம். இப்போ போட்டில் எல்லாருமே ரெடியாக ஏற்கனவே உட்காந்துட்டாங்க. நாங்கள் தான் வந்து வேக வேகமாக ஜாயின் பண்ணிக்கிட்டோம். இப்போ போட்டில் ஏறியாச்சு. இது ஓப்பன் போட்டு தான் நாங்கள் போகிறது. அதனால் நாங்கள் வந்து நனையிறதுக்கு ரெடியாக போயிட்டோம். இந்த பக்கம் தான் பார்த்திங்கன்னா நம்ம மேலேருந்து பார்த்தோம்ல, அந்த டேம்லாம் இங்கே தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கனடா சைடோட டேம். இப்போ இந்த இடத்துல தான் வந்து எங்களுக்கு கூட்டிகிட்டு போய் கரெக்டாக அந்த இடத்துல நல்லா தண்ணி ஃப்ளோ ஆகிற இடத்துல கூட்டிகிட்டு போய் இன்னொரு போட்டும் எங்களுக்கு பக்கத்துலேயே போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் வந்து கொண்டு போய் நம்மளை வந்து கரெக்டாக டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி விடுவாங்க. ஆனால் டேர்ன் பண்ணி விடும்போது என்னால் எடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா தண்ணி நம்ம மேலே ஃபுல்லாக அடிச்சிரும். அந்த நேரத்தில் நான் ஃபோனெல்லாம் உள்ளே வச்சிட்டேன். அதனால் என்னால் எடுக்க முடியலை. இப்போ நாங்கள் ரிட்டன் வந்துட்டுருக்கோம். நான் ரிட்டன் தான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ எங்களோட ஜெட் போட் ரைட் முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் திரும்பி ரிட்டன் ஆகிட்டுருக்கோம் அங்கேருந்து. இப்போ எங்களோட அடுத்த பிளான் என்னென்னா, நயகரா ஸ்டேட் பார்க்கில் இருக்கிற கேவ் ஆஃப் the வின்ஸுக்கு போக போகிறோம். கேவ் ஆஃப் the wins வந்து கிட்டத்தட்ட எயிட் பிஎம் வரைக்கும் இருக்கும். அதனால் ஆனால் இங்கே என்னென்னா, அந்த டே ஓப்பன் ஆகிற டிக்கெட்டை அந்த டே தான் நம்மளால் புக் பண்ண முடியும். ஆன்லைனில் கூட முன்னாடியே வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து Maid of the Mist, Cave of the வின்ஸுக்கெலாம் பண்ண முடியாது. அதனால் இன்றைக்கி மார்னிங் எதுக்கு ஆன்லைனில் பண்ணோம் அப்படின்னு சொல்லி டேரெக்டாக டிக்கெட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டுருக்கோம். லைட்டாக தூறல் விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து பிரிட்ஜ் டு கெனடான்னு போட்டிருந்துச்சு. இங்கேயும் வந்து கெனடாவுக்கு போகிற மாதிரி ஒரு பிரிட்ஜ் இருந்துச்சு. இது பேர் இது ரெயின்போ பிரிட்ஜ் கிடையாது. பட் ஆனால் இங்கேயும் இமிக்ரேஷன்ஸ்லாம் இருந்துச்சு. வேர்ல்பூல் பிரிட்ஜ் அப்படின்னு போட்டிருந்தது. இது வந்து இது வழியாகவும் நம்ம கெனடாவுக்கு போகலாம். நம்ம அந்த போட் ரைட்லலாம் பார்த்தோம்ல ஒரு பிரிட்ஜ், அது இந்த பிரிட்ஜ் தான். இப்போ இதெல்லாம் நாங்கள் க்ராஸ் பண்ணி கிளம்பிட்டோம். இப்போ திரும்பியும் வேர்ல்பூல் ஸ்டேட் பார்க்குக்கு வந்துட்டோம் டிக்கெட் எடுக்கிறதுக்காக. இங்கே தான் கேவ் ஆஃப் the வின்ஸுக்கிட்டேயே வந்து பார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டோம். இப்போ நம்ம கேவ் ஆஃப் the wins போகணுன்னா அதுக்கு பக்கத்தில் உள்ள பார்க்கிங் அந்த மாதிரி சூஸ் பண்ணி வந்து பார்க் பண்ணணும்.
இப்போ எங்களுக்கு வந்து கேவ் ஆஃப் the வின்ஸில் வந்து டிக்கெட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து நாங்கள் வரதுக்குள்ளேயும் க்ளோஸ் ஆயிடுச்சு. நாளைக்கு டிக்கெட் வேணால் இன்றைக்கி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. டேரெக்டாக வந்து எடுத்தால் நம்ம நாளைக்கு டிக்கெட்டை கூட இன்றைக்கி எடுக்கலாம். ஆனால் வந்து ஆன்லைனில் வந்து அன்னன்னைக்கு உள்ள டிக்கெட்டை மட்டும்தான் எடுக்க முடியும். நாங்கள் ஏற்கனவே புக் பண்ணல, வந்து பண்ணிக்கலான்னு பார்த்தோம். நாங்கள் வரதுக்குள்ளேயும் டிக்கெட்லாம் வந்து சோல்ட் அவுட்டுன்னு சொல்லிட்டாங்க. இது லாங் வீக்கெண்டுங்கிறதுனால. அதனால் நாங்கள் சுற்றி இங்கே இந்த டெராபின் பாயிண்ட் அப்படிங்கிற இடத்துல வந்து நயகரா ரொம்பவே அழகாக இருக்கும். அதனால் இந்த இடத்த சுற்றி நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். எங்கள் அப்பா அம்மா எல்லோரும் அவங்களாம் கொஞ்சம் நடக்க முடியல அப்படின்னு சொன்னதுனால அவங்கள அதில் உள்ளேயே ஒரு ட்ராலி போயிட்டுருக்கும், த்ரீ டாலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராலியில் ஏற்றி விட்டு அவங்க ஒவ்வொரு ஸ்டாப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணட்டும் அப்படின்னு அனுப்பி விட்டுட்டோம். இப்போ நாங்கள் வந்து இந்த டெரப்பின் பாயிண்டில் நின்று இங்கேருந்து ஃபுல்லாக கோட் ஐலாண்டில் ஃபுல்லாக ஒரு வாக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடமும் வாக்லாம் போயிட்டு இந்த இடத்தெல்லாம் கவர் பண்ணிவிட்டு, சரி இப்போ எல்லாம் முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு கிளம்பலாம், ஹோட்டலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். நாளைக்கு தான் நாங்கள் வந்து பாஸ்டனுக்கு கிளம்புறோம். இப்போ போய் ஹோட்டலில் போயிட்டு தங்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் மார்னிங் நாங்கள் வந்து பாஸ்டன் கிளம்புவோம். இப்போ போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புறதா தான் ஐடியாவில் இருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் எங்களுக்கு நாளைக்கு எந்த பிளானும் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புனதுக்கப்புறம் தான் வந்து நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஏன்னா ஹோல் ட்ரிப்பும் வந்து ட்ரைவ் பண்ணோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால அடுத்த நாள் வந்து நாங்கள் மார்னிங் இப்போ கிளம்பி வந்துட்டோம். அடுத்த நாள் என்ன ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு பீச் இருந்துச்சு. அதாவது ஃபிங்கர் லேக்குன்னு சொல்லிட்டு நிறைய குட்டி குட்டி லேக்லாம் சேர்ந்தது தான் ஃபிங்கர் லேக். அதில் வந்து ஒரு லேக்கில் வந்து நாங்கள் வந்து ஒரு பீச் மாதிரி இருந்துச்சு. லேக்லேயே வந்து பீச் மாதிரி இருந்துச்சு. அந்த பீச்சுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து அங்கே வந்து ஒரு சின்ன ஏரியா மாதிரி வச்சுருக்காங்க. அந்த பீச்சை பற்றின இன்ஃபர்மேஷன், அங்கே இருக்கிற வாட்டரை பற்றின இன்ஃபர்மேஷன். இது வந்து க்ரீன் லேக் பீச். இந்த க்ரீன் லேக்குங்கிறது அதோட ஹிஸ்ட்ரி, அதோட வாட்டரோட கலர் ஏன் க்ரீனாக இருக்குது, அதில் என்ன கெமிக்கல் இருக்கிறதுனால அது க்ரீனாக இருக்குது அப்படின்ற மாதிரியான நிறைய சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ் எல்லாம் அந்த க்ரீன் லேக் பற்றி வச்சுருந்தாங்க. இந்த பீச் பார்க்க வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது பெரிய லேக் அளவுக்கு ரொம்ப பெருசாக இல்லை. இங்கே எப்பயுமே லேக்னாலே ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஒரு ஸ்விம்மிங் பூல் அளவுக்கான லேக்காக தான் இருந்துச்சு. ஆனால் இதில் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு. காயக் போட் வந்து இருந்துச்சு. அப்புறம் ரெண்டலுக்கு நம்ம வந்து பெடல் போட் எடுக்கலாம், அப்புறம் ரோ போட் எடுக்கலாம். எல்லா போட்டுமே வெரைட்டி ஆஃப் போட்ஸ் இருந்துச்சு. இங்கே ரெண்டலுக்கு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒன் ஹவர் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே வெயில் ரொம்பவே கொடூரமாக இருந்துச்சு. அதனால் பசங்க வந்து தண்ணிக்குள்ளேருந்து வெளியே வரவே இல்லை. ஆனால் அப்படி இருந்தும் நாங்கள் வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களுக்கெல்லாம் வெயில் வந்து ரொம்ப மண்டை காஞ்சிருச்சு, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. பட் ஆனால் தண்ணி நல்லா குளிர்ச்சியாக இருந்துச்சு, தண்ணிக்குள்ளேயே இருக்கலாம் போல் இருந்துச்சு. பட் ஆனால் நாங்கள் ஏற்கனவே நயகராலே ரொம்ப நனைஞ்சு நனைஞ்சு வந்ததுனால அதுக்கு மேலே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் யாரும் தண்ணிக்குள்ளே இறங்கல. பசங்க தான் நல்லா தண்ணிக்குள்ளே இறங்குனாங்க. இந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரத்தில் ஒரு குட்டி தண்ணி பாம்பை பார்த்தோம். நான் அதுக்கப்புறம் கூகுள் பண்ணி பார்த்தேன், இந்த மாதிரி பிரைட் கலர்ஸில் இருக்கிறதெல்லாம் வந்து தண்ணி பாம்பு, இதுக்கு வந்து விஷம்லாம் கிடையாது அப்படின்னு போட்டிருந்துச்சு. இது மேலே இந்த வரி வரியாக இருக்கிற மாதிரி குட்டி பாம்பாக இருந்துச்சு. எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அப்புறம் ஆனால் அது ரொம்ப ஓரத்தில் தான் இருந்தது, மக்கள் குளிக்கிற இடத்துக்குள்ளே அது இல்லை, அது ஓரமாக நிறைய செடியாக இருக்கிற இடத்துல தான் இருந்துச்சு. பார்த்திங்களா, எல்லாருமே வந்து அங்கங்கே பார்பிக்யூ வச்சு சமைச்சிக்கிட்டு அவங்கவுங்க ஒரு இடத்த பிடிச்சி அங்கே உட்காந்து சமைச்சு அங்கே ஃபுல் கேதரிங் மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. அந்த இடமே ரொம்ப வந்து க்ரௌடடாக நல்லா இருந்தது பார்க்க. இப்போ நாங்கள் எங்கள் ட்ரிப்பை முடிச்சுட்டு இதோட பாஸ்டன் கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு போய் சேர போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக்கையும் தட்டி விடுங்க. கமெண்ட்லேயும் உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லுங்கள். ரொம்ப நன்றி.